அழிக்க முடியாத உண்மை: அஜித் குமார் வழக்கில் புதிய திருப்பம். வாழ்க்கையின் தத்துவங்கள். வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் பல செய்திகளைக் கடக்கிறோம். சில செய்திகள் நம்மை அதிர்ச்சியில் ஆழ்த்துகின்றன, சில நம்மை சிந்திக்க வைக்கின்றன. ஆனால் ஒரு சில செய்திகள் நம் மனதை விட்டு நீங்காமல் வாழ்வின் ஆழமான தத்துவங்களை நமக்கு உணர்த்துகின்றன. இன்று நாம் பேசப்போகும் ஒரு சம்பவம் அத்தகைய ஒரு நிகழ்வு. அது மதுரை மாவட்டம் மட்டப்புரத்தில் நடந்த அஜித்குமார் வழக்கு. ஒரு காவல் அதிகாரி காவல்துறையினரால் தாக்கப்பட்டு உயிரிழந்தார் என்ற செய்தி தமிழகத்தையே உலுக்கியது. இது வெறும் ஒரு செய்தி மட்டுமல்ல, நீதி, உண்மை, அதிகாரம், பொறுப்புணர்வு என பல வாழ்வியல் தத்துவங்களை நமக்கு முன்வைக்கும் ஒரு கண்ணாடியாகும். இந்த வழக்கில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அதைப்பற்றிப் பேசுவதற்கு முன் இந்தச் சம்பவம் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்று பார்ப்போம். சம்பவத்தின் பின்னணி மற்றும் முக்கியத்துவம். அஜித் குமார் காவல்துறையில் பணியாற்றிக் கொண்டிருந்த ஒரு இளம் உயிர். கடமையாற்ற வேண்டிய ஒரு துறையிலேயே அவர் தாக்கப்பட்டு உயிரிழந்தார் என்பது நம் சமூகத்தில் பல கேள்விகளை எழுப்புகிறது. காவல்துறையே ஒரு குடிமகனுக்குப் பாதுகாப்பு இல்லை என்றால் சாமானியனின் நிலை என்ன என்ற கேள்வி நம் மனதில் ஆழமாகப் பதிகிறது. இந்தச் சம்பவம் சட்டத்தின் ஆட்சி, மனித உரிமைகள் மற்றும் அதிகாரத்தின் வரம்புகள் குறித்து ஒரு தீவிர விவாதத்தைத் தூண்டியுள்ளது. ஒரு அரசு ஊழியர், அதிலும் குறிப்பாக ஒரு காவலர், சக காவலர்களால் தாக்கப்பட்டு உயிரிழப்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. இது காவல்துறையின் நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதே சமயம் இதுபோன்ற சம்பவங்கள் வெளிவரும்போதுதான் அமைப்பில் உள்ள குறைபாடுகளை சரிசெய்யும் வாய்ப்பு கிடைக்கிறது. புதிய திருப்பம். சிபிசிஐடி விசாரணை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. தொகுப்பாளர். இந்த வழக்கு தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் தற்போது ஒரு முக்கிய திருப்பம் நிகழ்ந்துள்ளது. இந்த வழக்கின் விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. T dot S dot P Mohit Kumar தலைமையிலான அதிகாரிகள் நேற்று வழக்கு தொடர்பான ஆவணங்களை பெற்றுள்ளனர். இன்று முதல் மதுரை சிபிசிஐடி அலுவலகத்தில் விசாரணை விறுவிறுப்பாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஏன் ஒரு புதிய திருப்பம்? ஒரு வழக்கில் சிபிசிஐடி போன்ற ஒரு சுதந்திரமான விசாரணை அமைப்பு ஈடுபடும்போது வெளிப்படைத்தன்மை மற்றும் நீதியின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கிறது. இந்த மாற்றம் உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கும் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவதற்கும் ஒரு முக்கிய படியாகும். T dot S dot P Mohit Kumar தலைமையிலான குழு இந்த வழக்கை நேர்மையாகவும் விரைவாகவும் விசாரிக்கும் என்று நம்பப்படுகிறது. வாழ்க்கையின் தத்துவங்கள். உண்மை, நீதி, பொறுப்புணர்வு. இந்தச் சம்பவம் அழிக்க முடியாத உண்மை என்ற தலைப்பிற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. உண்மை எவ்வளவு மறைக்கப்பட்டாலும் ஒருநாள் வெளிவந்தே தீரும். அஜித் குமார் வழக்கில் உண்மை வெளிவர வேண்டும் என்ற பொதுமக்களின் எதிர்பார்ப்பு நீதியின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறது.
உண்மை சில சமயங்களில் உண்மை கசப்பானது. ஆனால் அதுவே நிரந்தரமானது. இந்த வழக்கில் நடந்த உண்மையை வெளிக்கொணர்வது பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நியாயம் வழங்குவதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்கவும் உதவும். நீதி நீதி என்பது அனைவருக்கும் பொதுவானது. அது பணக்காரன், ஏழை, அதிகாரி, சாமானியன் என எவரையும் பாகுபடுத்துவதில்லை. இந்த வழக்கில் அஜித்குமாருக்கு நீதி கிடைப்பது சட்டத்தின் மேலாண்மையை நிலைநிறுத்தும். பொறுப்புணர்வு அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் செயல்களுக்குப் பொறுப்பேற்க வேண்டும். தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இதுவே ஒரு ஆரோக்கியமான சமூகத்தின் அடிப்படை. இந்தச் சம்பவம் அதிகாரத்தின் பொறுப்புணர்வை நமக்கு மீண்டும் ஒருமுறை நினைவூட்டுகிறது. இந்த வழக்கு தனிப்பட்ட ஒரு நபரின் துயரம் மட்டுமல்ல, சமூகத்தின் மனசாட்சியை உலுக்கும் ஒரு நிகழ்வு. இது நாம் அனைவரும் நீதிக்கும் உண்மைக்கும் மனித மாண்புக்கும் மதிப்பளிக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. நண்பர்களே, அழிக்க முடியாத உண்மை என்பது ஒரு நம்பிக்கை. எவ்வளவு பெரிய சக்தி உண்மையை மறைக்க முயன்றாலும் அது ஒரு நாள் வெளிவந்தே தீரும். அஜித் குமார் வழக்கில் சிபிசிஐடி விசாரணை ஒரு புதிய அத்தியாயத்தைத் தொடங்கியுள்ளது. இந்த விசாரணை உண்மையை வெளிக்கொணர்ந்து நீதி நிலைநாட்டப்படும் என்ற நம்பிக்கையை நமக்கு அளிக்கிறது. இந்தச் சம்பவம் நம் வாழ்வில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலிலும் உண்மையின் பக்கம் நிற்க வேண்டும் என்பதையும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது. நீதி நிலைநாட்டப்படும் ஒவ்வொரு முறையும் மனிதகுலத்தின் மீதான நம்பிக்கை வலுப்பெறுகிறது. இந்த வழக்கு குறித்த உங்கள் கருத்துக்கள் என்ன? நீதி நிலைநாட்டப்படும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற வாழ்வியல் தத்துவங்களை அறிந்து கொள்ள வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சிந்தனை தூண்டும் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.